உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.
வெப்பச்சலனம் காரணமாக அடுத்த 2 வாரங்களுக்கு மாலை நேரங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
நமக்கு அடுத்த 2 வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வெப்பசலன மழை தமிழ்நாடு மற்றும் உள் மாவட்டங்கள தமிழ்நாடு, கடலோர பகுதி மாவட்டங்கள் தமிழ்நாடு, வட தமிழகமா இருக்கட்டும் தென் தமிழகமா இருக்கட்டும், இங்க எல்லாமே வருகின்ற நாட்களில் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்கிறத பார்க்கிறோம். வெப்பசலன மழை. ஸோ காலையில நல்ல வெயில் அடிக்கும், மாலை நேரத்துல இடி மின்னலோட நமக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இது நல்ல ஒரு நல்ல இன்டென்சிட்டியில ஒரு மழை பெஞ்சிட்டு போயிடும். அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம். பர்டிகுலரா வட தமிழகம், வேலூர், ராணிப்பேட், காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள்லாம் வந்து நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு அப்நார்மல் அபவ் நார்மல் ரெயின்ஸ் வந்து நெக்ஸ்ட் ஒரு 2 வீக்ஸ்க்கு அங்க இந்த இடத்துக்கு போயிருக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு நாள் மிஸ் ஆனாலும் அடுத்த நாள் வந்து அந்த மழை தொடர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மாலை நேரத்துல தான் இந்த மழை பெய்யும், காலையில நல்லா வெயில் அடிக்கும். நல்ல மழை கிடைக்கக்கூடிய இடங்கள்னா இந்த வட தமிழகத்துல உள்ள மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட், காஞ்சிபுரம், அப்புறம் நம்ம KTCCன்னு சொல்ற காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை அண்ட் செங்கல்பட்டு. ஸோ இந்த ஏரியாங்கள்ல இன்வைட்டட் வேலைக்கு போறவங்க மாலை நேரத்தில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ நீங்க காலையில போகும்போது ஒன்றும் இருக்காது. பட் மாலை நீங்க ஆஃபீஸ்ல இருந்து ரிட்டர்ன் ஆகுற டைம்ல அது டைம் எக்ஸாக்டா சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் 6 மணிக்கா இருக்கலாம், இன்றைக்கு 6 மணிக்கு முன்னாடியே மழை பெய்து விட்டது, நாளைக்கு 8 மணியா இருக்கலாம், சில நாள் 10 மணியா இருக்கலாம். ஸோ தொடர்ந்து அடுத்த 2 வாரங்களுக்கு வட தமிழகத்துல நல்ல மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறத பாக்குறோம்.
சென்னையில் காலை முதல் வெயில் வாட்டி வதைத்து வந்த நிலையில் மாலை நேரத்தில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. மதுரவாயல், போரூர், ஐயப்பன் தாங்கல், வானகரம், ராமாபுரம், வளசரவாக்கம் ஆகிய பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். ஏராளமான வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறே சாலைகளில் பயணித்தனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தினமும் ஒரு சர்ப்ரைஸ் மாலை 6 முதல் 7 மணி வரை காணத் தவறாதீர்கள்.